எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? சில்லென்றழைமின் நங்கைமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக ஒல்லையே நீ போதாய் உனக்கென்ன வேறுடை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தன்னே கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை படேலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லே இளங்கிளியே என்கிற 15வது பாசுரம் திருப்பாவையிலே மிக மிக முக்கியமான பாசுரமாக ஆச்சாரியர்கள் கருதுகிறார்கள். அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் என்ன சாதிக்கிறார் என்னார், திருப்பாவை ஆகிறது இப்பாட்டு என்று சாதிக்கிறார். இதுதான் திருப்பாவை. இந்த பாசுரத்திலே இருக்கக்கூடிய கருத்தை சொல்ல வந்ததுதான் திருப்பாவை. மற்ற எல்லா கருத்துக்களும் இதற்கு ஒரு முன்னுரையாகவும் இதனை விளக்குவதாகவும், முன்னால் இருக்கக்கூடிய பாட்டுக்கள் அது முன்னுரை, மேலே இருக்கக்கூடிய பாட்டுக்கள் இதனை விளக்குகின்றன என்று இந்த விஷயத்தை தெரிவிக்கிறார். அப்படி என்ன விஷயம் இங்கே இருக்கிறது என்னால், அந்த உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமாக நானேதான் நாயிடுக என்கிற வசனம் என்கிற வார்த்தை இந்த பாசுரத்திலே காண்கிறோம். இங்கே ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். அவளை என்ன சொல்லி எழுப்பினார்கள்? எல்லே இளங்கிலியே இன்னும் உறங்குதியோ என்று ரொம்ப உரிமையோடு, எல்லே என்னால் அடியே, ஒரு நம்முடைய தோழியை அழைக்கும் பொழுது எப்படி அழைப்போம் உரிமையோடு? அடியே, இளங்கிளியே, நான் கிளி போல் பசுகு பசுகுன்னு என் இருக்கிறாயே, இருக்கக்கூடியவளே, இன்னும் உறங்குதியோ, இன்னொன்னுமா நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டா. இந்த ஒவ்வொரு வார்த்தையுமே இந்த உள்ளே உறங்கி கிடப்பவளுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. எல்லே அப்படின்னா என்ன அர்த்தம்? அடியே அப்படின்னு அர்த்தம். மற்றவாளையெல்லாம் எழுப்பும் பொழுது என்ன எழுப்பினீர்கள்? நாயக பெண் பிள்ளாய், கோதுகலமுடைய பாவாய், அருங்கலமே, போதரி கண்ணினாய் நான் உடையாய் எல்லாம் சொன்னீர்கள். ஆனால் என்னை மட்டும் நேர எல்லே அடியே, இப்போ உங்களுக்கு வார்த்தையே தீர்ந்து போயிடுது, வார்த்தையே இல்லை உங்களுக்கு. இன்னும் அந்த வார்த்தையை அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இளங்கிளியேன்னு சொன்னா, இளங்கிளியேன்னு சொன்னா அதுவும் அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. என்ன கோபம் என்னால், ஏதோ இவர்கள் எல்லாம் என்ன நினைத்திருக்கிறார்கள், இவள் உள்ளே உறங்கி கிடப்பவள் கிளி போலே ரொம்ப அப்படியே பசுகு பசுகுன்னு பசுமை மாறாமல் இருக்கிறாள், வெளியிலே இருப்பவர்கள் தான் அப்படி பனியிலே கண்ணனுடைய ஒரு பிரிவினாலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து தன்னை இளங்கிளியே என்று சொல்லிவிட்டார்கள் என்று கோபம் வந்தது. அதுவும் கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. மூன்றாவதாக, இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதுவும் அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. நான் உங்க மாமா பொண்ணை சொல்லும் பொழுது துயிலன மேல் கண் வளரும் மாமான் மகளே என்று கண் வளரும் என்று என்ன உயர்ந்த வார்த்தையெல்லாம் பிரயோகம் பண்ணினீர்கள். ஆனால் என்னிடத்துல வரும்பொழுது இன்னும் உறங்குதியோ என்ன அப்படி சொல்கிறீர்கள் என்று அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே அந்த கோபத்து வெறுப்பு தோற்ற ஒரு பதில் சொன்னாள். என்ன பதில்? சில்லென் அழையேல் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். சில்லென்னு அழையன் மீன், ரொம்ப என் மேல் எரிந்து விழாதீர்கள், சல்லென்று விழாதீர்கள், நங்கமீர் எல்லாம் உங்களுடைய பூர்த்தி என்னன்னா எனக்கு தெரியும், போதருகின்றேன், இதோ வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னாள். இந்த வார்த்தையை கேட்டு வெளியிலே இருப்பவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் தப்பாக சொல்லலையே, ஒரு உரிமையினாலே எல்லேன்னு சொன்னோம், உன்னுடைய அழகினாலே அது இளங்கிளியேன்னு சொன்னோம், இன்னும் உறங்குதியோ என்று கேட்டோம், இதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இதை ஏதோ நீ தப்பாக புரிஞ்சுண்டு நீ வேண்டுமென்றே எங்களை வம்புக்கு இழுக்கிறாய். உடனே அவர்கள் என்ன சொன்னா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். அப்பா நன்னா நீ வாயாடின்னு இன்னைக்கு நேத்திக்கு இல்லை, ரொம்ப நாளாக எங்களுக்கு தெரியும். வல்லை உன் கட்டுரைகள், கடுமையான உரைகள் நீ பேசக்கூடியவள் என்று எங்களுக்கு எத்தனையோ காலமாக தெரியும். பண்டே உன் வாயறிதும். இதை கேட்ட உடனே உள்ளே இருப்பவளுக்கு இன்னும் கோபம். என்னை பார்த்தா வல்லைன்னு சொன்னீர்கள், நான் பாட்டு தூங்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து என்ன அப்படி எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோன்னு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கு பதில் நான் சொன்னாக்கா என்னை பார்த்து வல்லைன்னு சொல்கிறீர்களா, நீங்கள் தான் வல்லீர்கள், வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சொன்னாள். சொன்ன உடனே அடுத்த க்ஷணமே அவள் யோசித்தாள், ஐயோ ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நம்மிடத்தில் இல்லாத குற்றத்தை ஏறிட்டாலும் அதற்கு நாம் இசைவு தெரிவிக்க வேண்டுமே, அதை ஒப்புக்கொள்ள வேண்டுமே, ஆனால் அதை மறந்து நாம் இப்படி வாயாடி கொண்டிருக்கிறோமே என்று நினைத்தாள். உடனே அவள் என்ன பண்ணாள், நானேதான் ஆயிடுக, ஐயோ எல்லா தவறும் என்னுடையதுதான் என்ன அவள் அந்த அபராத க்ஷாமணத்தை பெற்றுக்கொண்டு தன்னிடத்திலே இல்லாத ஒரு குறையாக இருந்தாலும் அதை தன்னிடத்திலே ஏறிட்டு கொண்டாள். சாதாரணமாக இருப்பவர்கள் ஒரு குத்தத்தை சொன்னால் அவர்கள் ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள், ரொம்ப அதம குணம் படைத்தவர். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், இல்லாத குற்றத்தை சொன்னால் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், இருக்கிற குத்தத்தை சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள். இவர் மத்தியமமான அதிகாரிகள், ரொம்ப உத்தமமான அதிகாரிகள், உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டுகிறார்கள் என்னால், நம்மிடத்திலே இல்லாத குற்றத்தை ஒருவர் ஏறிட்டாலும் அதற்கு இசைவு தெரிவிக்க வேண்டும், அடியனுடைய பாபம்தான். நீ எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார்கள். பரதாழ்வான் அப்படி பண்ணார். மத்பாவம் ஏவாத்திர நிமித்தம் ஆசீத்து வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய, ராமன் காட்டுக்கு போனதுக்கு நான் தான் காரணம், என்னுடைய பாபம்தான் காரணம்னு தெரிவித்தார். அந்த மாதிரி உத்தமமான அதிகாரிகள் எப்படி இருப்பார்கள் என்கிற அனுஷ்டானத்தை இந்த பாசுரத்திலே ஒரு கோபிகையினுடைய வார்த்தையின் மூலமாக காட்டியிருக்கிறார்கள். நானேதான் ஆயிடுக. சரியே உணர்ந்து விட்டாள். உடனே வந்து கலக்க வேண்டியதுதான். ஒல்லை நீ போதாய், வாமா சீக்கிரம் வந்து எங்களோடு கலந்து கொள். உனக்கு என்ன வேறுடையை, உனக்கு என்ன தனி வழி? நான் உண்மையாவே அவள் சொன்ன வார்த்தை மனதிலிருந்து வந்த வார்த்தையா இல்லை மேலுக்கு வார்த்தையா என்ன சோதிப்பதற்காக மறுபடியும் உனக்கு என்ன தனி வழி என்று கேட்கிறாள். உடனே உனக்கு என்ன வேறுடையை என்று கேட்டாள். உடனே எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்தாச்சா, வந்தாச்சுமா, எல்லாரையும் எழுப்பி ஆயிடுத்து, இனிமேல் எழுப்புவதற்கு யாரும் இல்லை. போந்தார் போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் வந்தாச்சு, நீயே வந்து தொட்டு தொட்டு ஒத்தொத்தரையா எண்ணிக்கொள். நாம் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறோம் என்னால் வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடப்போகிறோம். குவலயாபீடம் என்கிற யானையை அழித்தான். மாத்தார் விரோதிகள் என்னால் அவர்களை மாத்தழிக்க வல்லானை, இருக்குமிடம் தெரியாமல் அவர்களை அழிக்கக்கூடிய கண்ணபிரான் மாயன். மாயன் என்னால் ஆச்சரியமான சேஷ்டிதங்களை எல்லாம் பண்ணக்கூடியவன். அவனை நாம் பாடப்போகிறோம், வந்து எங்களோடு கலப்பாயாக என்ன கடைசியாக ஒரு கோபிகையும் எழுப்பினார்கள் இந்த 15வது பாசுரத்திலே. எல்லோருமாக சேர்ந்து கண்ணபிரானுடைய திருமாளிகைக்கு செல்கிறார்கள். அது 16வது பாசுரத்திலே. அதையும் அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.